முத்தமிழ் முதல்வா போற்றி, முழு முதற் பொருளே போற்றி போற்றி. விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசையன் விடு பாந்தமெனவேதான் விழியும் அதிபார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசையன் விடு பானமெனவேதான் விழியும் அதிபார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுளவு பாயல் பகலிரவே நாது களவிதனில் மூழ்கி வரிதாயே. கயவனறிவேனன் இவனும் உயர் நீடு கழலினைகள் சேர அருள்வாயே. கடியுளவு பாயல் பகலிரவே நாது களவிதனில் மூழ்கி வரிதாயே. கயவனறிவீனன் இவனும் உயர் நீடு கழலினைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிக வாடியுடைய பிழைநாத கணபதிய நாம முறை கூற. இடையர் சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிக வாடியுடைய விளைநாத கணபதிய நாம முறை கூற. அடையல் அவர் ஆவி வெறுவ அடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகழ்வதனெடா சொல் எனவு முடிசாட அறிவருளும் ஆணை முகவோனே. அடையல் அவர் ஆவி வெறுவ அடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகழ்வதனெடா சொல் எனவு முடிசாட அறிவருளும் ஆணை முகவோனே. அறிவருளும் ஆணை முகவோனே. அறிவருளும் ஆணை முகவோனே. கழலினைகள் சேர அருள்வாயே. கழலினைகள் சேர அருள்வாயே. கயவனறிவீனன் இவனும் உயர் நீடு கழலினைகள் சேர அருள்வாயே. கயவனறிவீனன் இவனும் உயர் நீடு கழலினைகள் சேர அருள்வாயே. கழலினைகள் சேர அருள்வாயே. கயவனறிவீனன் இவனும் உயர் நீடு கழலினைகள் சேர அருள்வாயே. கழலினைகள் சேர அருள்வாயே. கழலினைகள் சேர அருள்வாயே.
முருகாசரணம். விடமடைசு வேலை பொது திருப்புகழ். நஞ்சு பொருந்திய கடல், தேவர்களின் படைக்கலனாகிய சூளம், அர்ஜுனனின் பாணம் என்று கூறும்படியான கொல்லக்கூடிய நஞ்சு மிகுந்த கண்களையும் கனமுள்ள தனங்களையும் உடைய விலைமகளிரின் சாகசச் செயல்களால் வரக்கூடிய விளைவுகளை அறியாமல் மனம் வீசும் படுக்கையில் பகல் இரவு என்று பாராமல் களவி இன்பத்தில் மூழ்கி ஏழ்மை அடைந்து துன்புறும் கீழ்மகனும் அறிவீனனுமாகிய அடியேனுக்கு உயர்வான திருவடியினைச் சேர அருள் புரிவீராக. அரசன் மகளாகிய தேவகி உண்மை அறியாமல் மனம் வருந்தி என்னை ஆட்கொண்ட பிள்ளை பெருமானே கணபதியே என்று உன் திருநாமங்களை முறையாக கூற, அதை கேட்ட நீ கண்ணபிரானுக்கு யாதவர்களின் பாலை மட்டுமல்ல அவர்களின் உள்ளத்தையும் திருடவும் பகைவர்கள் உயிருக்கு அஞ்சும்படி அடியெடுத்து வைத்து அதை அறியாத அவர்கள் அயலார் அறியாதபடி ஓட அவர்களை தொடர்ந்து சென்று போவது ஏனடா சொல் என்று கேட்டு அவர்கள் முடிகளை தாக்குமாறு கண்ணனுக்கும் அறிவூட்டிய ஆனைமுகப் பெருமானே, உன் கழல் இணைகள் சேர அருள்வாயே. English translation. O Vinayaka, I am an ignorant and sinful soul who has indulged with the promiscuous and immoral women, with the poisonous and sharp eye that is comparable to the poisonous sea, Deva's weapon, and the arrow of Arjuna. I have wasted my life and wealth lying on their fragrant bed day and night indiscriminately, and I went into poverty. O Lord, despite my sinful acts and shortcomings which I regret now, kindly bless me to attain your hallowed feet. Once Devaki, depressed by her brother's behavior and without knowing the future, prayed to you, Lord Ganesha, please protect me and my son. And on her behest, you helped Krishna to steal not only the milk from Yadavas, but also their hearts. O Lord Ganapati, you drove away all the enemies from far and bestowed Lord Krishna with the essential wisdom and knowledge to knock the enemies down. Here, Saint Arunagirinathar, on behalf of the devotees, pleads Lord Ganesha to forgive all our sinful deeds and bless us to attain his lotus feet, just like how he blessed Devaki. Muruga Saranam.